நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
இவங்க நம்மளுக்கு வருஷா வருஷம் இத்தனை பேரும் நம்மளுக்கு இந்த கல்வி உதவிக்காண்டி நிறைய உதவி பண்ணுறாங்க. நம்ம இன்னைக்கு கல்வி உதவி பார்த்திங்கன்னா நம்ம சுமார் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு நாலு லட்சம் ரூபாய் கல்வி உதவி கொடுக்குறோங்க இன்றைக்கி மட்டும். இதுக்கெல்லாம் இவங்க ஒரு பெரிய முக்கிய காரணம்.
சின்ன Chettinadu நம்ம அம்பத்தூர். ஸோ அதுக்கு இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் நம்ம அம்பத்தூரில் இருக்குது. அதுக்கு காரணம் இன்னைக்கு வந்து ஏஎம்எம் குரூப் டிஐ சைக்கிள் அவங்க தாங்கிறத இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம ஒரு பெரிய கைதட்டலை கொடுத்து அவர்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போல் நாராயண அண்ணன், இப்போ நாராயண அண்ணனை சொன்னோம்னா அண்ணனுக்கு மேலே மிஞ்சணுன்ட்டு பல ராமசாமி அவர்கள் சிக்ரா நந்தவனத்தை வந்து எடுத்தாங்க அந்த டீமு. அண்ணன் வந்து அதில் கட்டணும் கட்டணுன்ட்டு வெகு சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நூற்றி தொண்ணூறு நாளில் ஒரு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபா பணம் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணணுன்ற அவங்களோட குறிக்கோள், அப்படித்தானே? மேற்கொண்டு நாற்பது லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த அவங்க பீரியடு முடிகிறதுக்குள்ளே ஒரு பெரிய கட்டடம் ஒரு அறுபது கோடி ரூபா அளவில் கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்க ஸ்பான்சரும் பிடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது காசி சத்திர வரலாற்றில் மிகப்பெரிய மைல்ஸ்டோன். கல்வி உதவித்தொகை நிறைய பேர் கொடுத்துருக்காங்க இங்கே. அந்த கொடுத்தவங்களே பாராட்டணும். ஏன்னா கொடுக்க கொடுக்க கிணறு ஊறும், தண்ணி இறக்க இறக்க ஊறும். அதுபோல் ஒவ்வொருத்தரும் இந்த ஒவ்வொரு தடவும் கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டு பேருக்கு கொடுங்க, இன்னும் அடுத்த வருஷம் மூணு பேருக்கு கொடுக்குற மாதிரி கடவுள் செய்வார். வாங்கின மாணவர்கள் பின்னாடி திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணத்தில் வரணும்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
விளக்கேற்றி வைக்கிறோம், விடிய விடிய எரியட்டும். நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும், நடக்கட்டும்.
இறைவணக்க பாடல். இறைவணக்க பாடல்களை பாட அம்பத்தூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தினரை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாரணத்து நாயகா வலம்புரி விநாயகா, வாரணத்து நாயகா வலம்புரி விநாயகா, ஆதிசக்தி சிவனனைக்கும் வல்லவை விநாயகா, ஆதிசக்தி சிவனனைக்கும் வல்லவை விநாயகா, கருணை செய் கிருபாகரா கார்த்திகேயன் சோதரா, கருணை செய் கிருபாகரா கார்த்திகேயன் சோதரா, ஓம் எழுத்து மந்திர பிரணவ ரூபனே விநாயகா, ஓம் எழுத்து மந்திர பிரணவ ரூபனே விநாயகா.
வரவேற்புரை வழங்க அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு வள்ளியப்பன் அண்ணன் அவர்களை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் அம்பத்து அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் நாற்பத்தி ரெண்டாவது முப்பெரும் விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என முதற்கண் வரவேற்கிறேன். இங்கே வர இருக்கும் நிர்வாக இயக்குனர் அபிராமி மகால் கலைமாமணி திரு அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து நல்லவராம் வல்லவராம் நாணயம் மிக்கவராம் துடிப்போடு செயல்போ செயலாற்றும் துணிவும் மிக்கவராம் பாசத்துடன் கைகூப்பும் காசி சத்திர மேலாண்மை கழகத்தின் தலைவர் உலகம்பட்டி திரு லேனா நாராயணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பால்மணம் அடுத்து பால்மணம் கொண்டவராம் உயிர் காக்கும் பிரம்மன் ஆன்மீக பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பல நல்ல காரியங்கள் செய்து வரும் நிர்வாக இயக்குனர் செந்தூரான் கல்வி கல்வி ராம வைரவன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் நமது நகரத்தார் பெருமக்கள், அண்ணன்கள், ஆட்சிமார்கள், குழந்தைகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த முப்பெரும் விழாவிற்கு வருடந்தோறும் நிறைய நிறைய உதவிகளை வழங்கி வரும் கலைமாமணி அபிராமி ராமநாதனுக்கு ராமநாதன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கீழச்சிவப்பட்டி கோல்டன் சிங்காரம் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க வந்து யூஎஸில் இருக்காங்க, இல்லாட்டி வந்திருப்பாங்க இந்த இந்த நம்ம நிகழ்ச்சிக்கு. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்கெல்லாம் நம்மளுக்கு வருஷத்துக்கு வந்து அறுபதாயிரம் எழுபதாயிரம் அந்த கல்வி நிதிக்காண்டி கொடுக்குறாங்க. அடுத்து பரத் முத்து கணேஷ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுவயல் என் வள்ளியப்பன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். அடுத்தது நமது செயலாளர் இ வி சுப்பிரமணியன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது அண்ணன் தொல்காப்பியம் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து பலவான்குடி எம் முருகப்பன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து கீழச்சிவப்பட்டி ஜி வள்ளியப்பன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து ஓ சிறுவயல் திரு எம் கண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது விகேவி அவர்களுடைய தாயார் திரு கண்ணாத்தாள் ஆட்சி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வள்ளி பழனியப்பன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், நமது துணைத் தலைவர். அடுத்து சரவணன் முத்துக்கு முத்துக்கருப்பன் ஆராவயல் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நமது மகேஸ்வர பூஜையின் தலைவர் சி டி ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். அடுத்து ராமநாதன் நாகம்மை ஆட்சி அவர்களுக்கும், திரு சி கண்ணன் அவர்களுக்கும், எல் ச சத்யகுமார் அவர்களுக்கும், we Vairavan Mithalaipatti அவர்களுக்கும், டி ஆர் லட்சுமி நாராயணன் அவர்களுக்கும், திரு ஜி மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும், எம்எஸ்பி சேதுராமன் குளிபெறை அவர்களுக்கும், கேடிஎம் சாத்தப்பன் அவர்களுக்கும், அண்ணன் முத்துநாச்சியப்பண்ணன் அவர்களுக்கும், திரு எம்எஸ்பி அருணாச்சலம் அண்ணன் அவர்களுக்கும், திரு ஓஎஸ் இன்ஃபோடெக் கே பழனியப்பன் அண்ணன் அவர்களுக்கும், தெய்வானை முத்துக்கருப்பன் ஆட்சி அவர்களுக்கும், ஒய் கிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும், எஸ்பி ராமகிரி ஆட்சி ராமு டிராவல்ஸ் அவர்களுக்கும், யு கருப்பையா அண்ணன் அவர்களுக்கும், பூமி ராமநாதன் அண்ணன் அவர்களுக்கும், கேகேஆர் டிராவல்ஸ் ராமனசா ராமசாமி அண்ணன் அவர்களுக்கும், ராமநாதன் முத்துக்கருப்பன் ஆராவேல் அவர்களுக்கும், வேலப்பன் செட்டியார் அவர்களுக்கும், ஆர் என் சேவுகன் அண்ணன் அவர்களுக்கும், கே டி கதிரேசன் அண்ணன் அவர்களுக்கும், கே கதிரே கதிரேசன் அண்ணன், பி எல் நாச்சியப்பன் அண்ணன், M Shanmugam Aravayal, V Valliappan, L Shanmugam, P L Ramanathan, A L Muthuraman, S Nachiappan, V Thenappan, P R Subramanian, Sri ம மாணிக்கமாச்சி. எதுக்கு இவ்வளோ பேரை படித்தேன்னா யாரையும் விட்டுறக்கூடாதுன்னு. இவங்க நம்மளுக்கு வருஷா வருஷம் இத்தனை பேரும் நம்மளுக்கு இந்த கல்வி உதவிக்காண்டி நிறைய உதவி பண்ணுறாங்க. நம்ம இன்னைக்கு கல்வி உதவி பார்த்திங்கன்னா நம்ம சுமார் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு நாலு லட்சம் ரூபாய் கல்வி உதவி கொடுக்குறோங்க இன்றைக்கி மட்டும். இதுக்கெல்லாம் இவங்க ஒரு பெரிய முக்கிய காரணம். அதனால் நம்ம படித்தா தான் அவங்களுக்கும் எனக்கும் ஒரு சந்தோஷம். அதனால் இவ்வளோ பேரை நம்ம எல்லாரையும் நினைவு கூர்றோம். இவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கும் அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்றி அண்ணன். எங்கள் அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் கௌரவ தலைவரும் காசி சத்திரத்தின் மேனாள் தலைவருமான உலகம்பட்டி திரு லேனா காசிநாதன் அண்ணன் அவர்களை வரவேற்புரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ அவங்க வள்ளியப்பன் வந்து வரவேற்புரை வழங்கிட்டாங்க.
இப்போ அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தினுடைய நாற்பத்தி ரெண்டாவது முப்பெரும் விழா இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நகரத்தார் பெருமக்கள் பெரியவங்க எல்லாருமே, ஏன்னா அவ்வளவு பேரும் பேர் சொல்லி சொல்லணும், எல்லாம் பெரியவங்க எல்லாருமே வந்திருக்கீங்க, ஆட்சிமார்கள் வந்திருக்கீங்க, பையங்க குழந்தைங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. ஸோ வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடு. திரும்ப திரும்ப இந்த நாற்பத்தி ரெண்டு வருஷமாக இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சின்ன Chettinadu நம்ம அம்பத்தூர். ஸோ அதுக்கு இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் நம்ம அம்பத்தூரில் இருக்குது. அதுக்கு காரணம் இன்றைக்கி வந்து ஏஎம்எம் குரூப் டிஐ சைக்கிள் அவங்க தாங்கிறத இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம ஒரு பெரிய கைதட்டலை கொடுத்து அவர்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது, இன்றைக்கி நம்ம இவ்வளவு பேர் அந்த டிஐ குரூப்பில் வேலை செய்கிறதுக்காக வந்தோம். அங்கே அப்போ நம்ம நீங்கள் அங்கே வேலை பார்த்து அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைங்களையெல்லாம் நல்லா படிக்க வச்சு இன்றைக்கி உலகம் பூரா இருக்கிற இடங்களில் நம்ம அம்பத்தூரில் இருக்கும் அந்த பெரியவர்களுடைய அந்த பிள்ளைகள், பையங்க, பொண்ணுங்க எல்லாருமே எல்லா நாட்டிலும் மற்றபடி இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே ரொம்ப சௌரியமாக சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதற்கு நமது மேனாம்பேடு முருகன் ஒரு முதற்கண் காரணமாகும். ஸோ இன்னைக்கு இந்த அம்பத்தூர் நகரத்தார் இந்த சங்கம் இன்னைக்கு வந்து கல்வி நிதி தலைவர் அவங்க சொன்ன மாதிரி சுமார் நாலு லட்சம் ரூபாய் கல்விக்கு. நான் வந்து காசி சத்திரத்தில் தலைவராக இருக்கும்போது அந்த ஒட்டு மொத்தத்துக்கும் எண்ணூற்றி அறுபது பேருக்கு எழுபத்தி ஆறு ஊர்லேயும் சேர்ந்து அப்போ வந்து செந்தூரான் வைரவன் அவர்கள் வந்து செயலாளராக இருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து கல்வி நிதி கொடுத்தது வந்து எழுபத்தாறு ஊருக்கும் எண்ணூற்றி அறுபது பேருக்கு எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு வள்ளியப்பனுடைய தலைமையில் விகேவி சுப்பிரமணியனுடைய செயலாளருடைய சிறப்பான அந்த ஒரு செயல்பாட்டில் அவர்களுடைய நிர்வாகம் அம்பத்தூரில் இருக்கிற அந்த சங்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய படிப்புக்காக நாலு லட்சம் ரூபாய் கொடுக்கிறார்கள் என்றால் அது மிகவும் பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து நமக்கு இங்கே தலைமை தாங்கி அந்த வாழ்த்துறை வழங்குறதுக்கு நம்ம அபிராமி ராமநாதன் அண்ணன் வர இருக்கிறார்கள். அவங்க ஒரு வேலையினால் ஒரு ஏழைகள் வாக்கில் வந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ வந்து அவங்கள வந்து கலியுக அந்த கர்ணன்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து அவங்க இருக்கும்போது தான் ஆக்சுவலாக இதெல்லாம் சொல்லணும். இருந்தாலும் வந்து முத முதல்ல இந்தியாவில் இந்த மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் காம்ப்ளெக்ஸை உருவாக்குனது அபிராமி ராமநாதன் அண்ணன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது அவங்க ஊர் பூலாங்குறிச்சியில் ஒரு திருமண மண்டபத்தை கட்டி அதை வந்து எதவா இருக்கவங்களுக்கு இலவசமாக கொடுத்து, மற்றும் அங்கே வந்து அங்கே ஒரு லாக்கர் யூனிட்டு, எல்லோ நகரத்தார்களோடு சேர்ந்து லாக்கர் யூனிட்டு, மற்ற எண்ணற்ற சேவைகளை அங்கே பூலாங்குறிச்சிக்கு செய்து வருகிறார்கள். அடுத்தது இன்றைக்கி அந்த ரோட்டரி சங்கத்தில் கவர்னராக இருந்து இன்றைக்கி பெரிய பணிகளை இன்னும் பெரிய ஒரு ச தலைமை பொறுப்பில் இருந்து எண்ணற்ற செயல்பாடுகளை அவங்க வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து இன்னும் நிறைய இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து அஞ்சு கோடி ரூபாய் செலவில் வேலூரில் ஒரு தங்க ரதம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் இது மாதிரி காசி சத்திரத்துக்கு கடந்த பதினஞ்சு வருஷமாக ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் நெய்வேத்தியம் மேனி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கடந்த பதினஞ்சு வருடங்களாக அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி கொடுக்கிற எண்ணம் இருக்கவங்கள்ட்ட இன்னும் நிறைய இப்போ அவங்க ஆக்சுவலாக அந்த சினிமா ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ இப்போ அவங்க நம்ம முருகன்ட்ட நம்ம வேண்டுறதெல்லாம் என்னென்னா, இப்போ நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதோட அடிஷ்னலாக ஒரு வார்த்தை இப்போ வள்ளியப்பன் அவர்கள் இந்த லிஸ்ட் ஒன்று படித்தாங்கல்ல, இருபது முப்பது பேர் நாலு லட்ச ரூபா நன்கொடை படிப்புக்காக கொடுத்தது மட்டும், அது நான் அவங்க படித்தது படிப்புக்காக கொடுத்தது மட்டும். ஸோ அந்த மாதிரி கொடுக்கிறவர்களுடைய குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய அவங்க கையில் பணம் வரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டால், நிறைய அவங்க கையில் பணம் வந்தால் இன்னும் அவங்க நிறைய கொடுப்பாங்க அப்படி இதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது இன்னைக்கு வந்து தலைவர் காசி சத்திரத்தினுடைய தலைவர் நாராயணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஸோ அவங்க ரொம்ப ஆக்டிவாக, நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைங்கிற மாதிரி நமக்கு அப்புறமும் இந்த உலகத்தில் பேசப்பட வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கோடு காசி சத்திரத்தில் அரிய பெரிய செயல்பாடுகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். முந்நூற்றி நானூற்றி எழுபத்தி நாலு பொதுக்குழு உறுப்பினர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் நகரத்தார் குடும்பங்கள், இவங்களுடைய ஆதரவோட நன்கொடையாளர்களுடைய ஆதரவோட அவங்க அந்த நிர்வாகம் எடுக்கிற திட்டங்களை எல்லாத்தையும் நம்ம மேனாம்பேடு முருகனும் காசி விஸ்வநாதர் பழனி முருகன் இவர்கள் எல்லாம் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்து கொண்டு அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தது நம்ம செந்தூரான் வைரவன் அவர்கள். நான் காசி சத்திர தல தலைவராக இருக்கும்போது அவங்க செயலாளராக இருந்தாங்க. இன்றைக்கி பழனியில் நாங்கள் வந்து புதுசாக ஒரு இடத்த வாங்கி வந்து அதில் ஒரு பெரிய ஐம்பது ரூம் வச்சு கட்டடம் கட்டி சுமார் எட்டு கோடி ரூபாயில் நம்ம அதை செஞ்சுருந்தோம். இன்றைக்கி அதனுடைய மதிப்பு வந்து இருபது கோடி ரூபாய். இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா கை தட்டுங்க. கை தட்டினா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கும் நல்லது, அந்த செஞ்சவங்களுக்கும் இன்னும் செய்ய போகிறவங்களுக்கும் ஒரு இது சிறப்பாக வரும். ஸோ அந்த வகையில் அவங்க செந்தூரான் வைரவன் அவர்கள் அவங்க வந்து காலேஜில் தொடர்ந்து நகரத்தார்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க உங்களுக்கு இப்போ நம்ம இந்த காலேஜில் எல்லாம் என்ன உதவிகள் அம்பத்தூர் சங்கத்தில் பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரி செய்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்கிறதையும் இந்த நேரத்தில் சொல்வார்கள். இப்போ சங்க உறுப்பினர்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம், பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சுருங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வச்சுருங்க. பிள்ளைகள்கிட்ட இப்போ ஒரு சிலர் கூட சொன்னாங்க, அந்த பிள்ளைங்களே வந்து வாங்கணும், இந்த இவங்க கொடுக்குற பணத்தை, இந்த சங்கத்தில் கொடுக்குற பணத்தை இந்த பிள்ளைகளே வந்து வாங்கணும், அப்போ தான் அந்த பிள்ளைகளுக்கு கஷ்டம் தெரியும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு சிலருடைய கருத்தாக இருக்குது. ஆனால் அது தேவையில்லை. நம்ம பிள்ளைக நம்ம ஆத்தா அப்பச்சி கஷ்டப்படுறத அவங்க பார்க்க வேண்டாம். நம்ம ஆத்தா அப்பச்சி நம்மளுடைய கடமை என்னென்னா, அந்த பிள்ளைகளை பிறர் வந்து போற்றக்கூடிய அளவில், அவன் தனி காலில் நின்றுக்கக்கூடிய அளவில் அவனை வளர்க்குறது ஆத்தாப்பச்சியினுடைய கடமை. ஸோ அதனால் நம்ம எப்பேற்பட்ட கஷ்டப்பட்டாவது அந்த பிள்ளைகளையும் அந்த பையங்களையும் உயரிய லெவலில் அவங்க எந்த அளவுக்கு படிக்க வைக்கிற விரும்புகிறாங்களோ படிக்க விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்கள படிக்க வைக்க வேண்டியது நம்ம பிள்ளைகள், நம்மளுடைய தாய் தகப்பனுடைய கடமை. அந்த வகையில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கம்மியாக இருக்கவங்களுக்கு அந்த பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு வந்து இந்த மாதிரி சங்கங்களுக்கு இருக்குது. காசி சத்திரமாக இருக்கட்டும், அம்பத்தூர் நகரத்தார் சங்கங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க நாற்பத்தாறாயிரம் குடும்பத்தினுடைய பிள்ளைகளையும் நம்ம நல்லா படிக்க வச்சிட்டோம்னா இந்த நகரத்தார் சமூகத்தை உலக்க இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து அழியாது, அது தொடர்ந்து இருக்கும். அதுக்குள்ளே எல்லா முயற்சியையும் எடுப்போம் என்று சொல்லி இந்த தலைவர் ஆற்றல் மிகு தலைவர் வள்ளியப்பன் பழவாங்குடி இருக்கிறார். ஆற்றல் மிகு செயலாளர் வி கே வி சுப்பிரமணி கீழப்பூங்குடி மற்றும் நிறைய நிர்வாகிகள், மற்ற நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. எல்லோரும் ஒற்றுமையாக செயல்பட்டு செயற்கரிய செய்கைகளை செய்து நகரத்தார் இந்த அம்பத்தூர் நகரத்தார் சங்கம் பேரும் புகழும் அடைந்து ரொம்ப இருக்க சங்கங்கள்லேயே ரொம்ப சிறப்பான சங்கம்ங்கிற பேரை எடுத்து வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த ஒரு அரிய தெரிய வாய்ப்பை கொடுத்த சங்கத்திற்கும் தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய சிறப்பு விருந்தினராம் அண்ணன் ராம வைரவன் அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நகரத்தார் எந்த ஊருக்கு சென்றாலும் ஒரு சிறப்பு இருக்கும். அந்த ஊரில் ஒரு கோவில் கட்டுவார்கள், ஒரு பள்ளிக்கூடம் கட்டுவார்கள், அந்த ஊரில் இருக்கிறது ஒரு சங்கம் அமைப்பார்கள். எனக்கு தெரிந்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சங்கம் ஆரம்பித்த முதல் சங்கம் அம்பத்தூர் நகரத்தார் சங்கமாக தான் இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். எல்லோருக்கும் முன்னோடியாக திகழ்ந்த இச்சங்கம் இன்றைய தினம் அத்தனை பிள்ளைகளுக்கும் பரிசு கொடுத்துருக்காங்க. மேக்சிமம் இந்த இருக்கவங்க அத்தனை பேருக்குமே பரிசு கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்திற்கு நான் ரெண்டாவது முறையாக வருகிறேன். அண்ணன் காசி அண்ணன் அவர்கள் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு என்னை இங்கு அழைத்தார்கள். அன்றும் நானும் அபிராமி ராமன் அண்ணனும் தான் கலந்து கொண்டோம் என்பதில் கூறிக்கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். லேனா காசிநாதன் அண்ணனை பற்றி சொல்லணும். எனக்கு தலைவர், நான் காசி சத்திரத்தில் செயலாளராக இருக்கும்போது அண்ணன் தலைவராக இருந்தாங்க. அண்ணன் அண்ணனோடு சேர்ந்து நானும் மணந்தேன். ஏன்னா அண்ணன் தான் வந்து ப பழனி கட்டணும்னு முடிவெடுத்தது அண்ணன் தான். அவங்க பின்னாடி நாங்கள் இருந்து சிறப்பாக கட்டினோம். அண்ணன் வந்து நான் கட்டினதாக சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்தேன். அதே போல் அவர்கள் கௌரவ தலைவராக இருந்து இந்த நகரத்தார் சங்கத்தை வழிநடத்துவதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா ஒவ்வொரு நிகழ்விலும் அண்ணன் கூட இருந்தாங்க. ஏன்னா படிப்புக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு காசி சத்திரத்தில் ஒருவராக ஒருவராக மட்டும்தான் கொடுத்தோம். அண்ணன் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லா பிள்ளையும் படிக்கணுன்ட்டு, எல்லா பிள்ளைங்களுக்கும் படிக்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி முதியோர் உதவித்தொகை கொடுக்கணுன்ட்டு அதுக்கான ஒரு கட்டிடத்தை மதுரையில் கட்டி அதிலிருந்து வரும் வருமானத்தை முதியோர் உதவித்தொகையாக எல்லோருக்கும் அளித்தோம். அதே போல் திருமண உதவி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோம், முன்பு இருந்ததை கூட்டி கொடுத்தோம். அதே போல் நம்ம எழுபத்தாறு ஊரிலும் இறுதிச் சடங்குக்கு யாரிடமும் பணம் இல்லை என்றால் அந்தந்த ஊர் காரியக்காரிடம் சென்றால் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். அதுவும் வந்து அண்ணன் சொல்லி தான் எல்லாமே நாங்கள் பண்ணோம். எனக்கு கிடைத்த மிகப்பெரிய தலைவர் அண்ணன் அவர்கள் என்பதை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல் நாராயண அண்ணன், இப்போ நாராயண அண்ணனை சொன்னோம்னா அண்ணனுக்கு மேலே மிஞ்சணுன்ட்டு பல ராமசாமி அவர்கள் சிக்ரா நந்தவனத்தை வந்து எடுத்தாங்க. அந்த டீமு அண்ணன் வந்து அதில் கட்டணும் கட்டணுன்ட்டு வெகு சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நூற்றி தொண்ணூறு நாளில் ஒரு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபா பணம் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணணுன்ற அவங்களோட குறிக்கோள். அப்படித்தானே? மேற்கொண்டு நாற்பது லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த அவங்க பீரியடு முடிகிறதுக்குள்ளே ஒரு பெரிய கட்டடம் ஒரு அறுபது கோடி ரூபா அளவில் கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்க ஸ்பான்சரும் பிடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது காசி சத்திர வரலாற்றில் மிகப்பெரிய மைல்ஸ்டோன். அண்ணனை வந்து பாராட்டணும். ஏன்னா அவங்க வந்து எதையுமே பாசிட்டிவாக பேசுவாங்க. ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக பேசினாலே எனர்ஜி பாசிட்டிவாக இருந்தால் நம்ம எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்கன்றதுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இப்போ அண்ணனை பற்றி சொன்னாங்க, அபிராமி ராமநாதன். அவங்க வந்து சிந்திக்கவும் பேசுவார்கள், சிரிப்பதற்காகவும் பேசுவார்கள். அவர்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் இப்போ மால் வந்து புதுசாக எதையுமே திங்க் பண்ணுவாங்க. ஒரு சினிமா தேட்டரோட ஒரு மால் உருவாக்குனது தமிழ்நாட்டிலேயே அண்ணன் ஒரு ஆள் தான். அவங்க வந்து இப்போ ஒன்று ஒன்றுக்குமே ஸ்பான்சர் கவ இது ரோட்டரி கவர்னராக இருந்தாங்க. அந்தந்த பீரியட்லேயும் ஒவ்வொரு புது ப்ராஜெக்டை யூஸ் பண்ணாங்க. அவங்க எப்படி பண்ணாங்களோ அதுபடி தான் நான் ரோட்டரி பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது ஒரு ம ஐ கேம்ப், இது மெடிக்கல் கேம்ப் ஒன்று பண்ணேன், ஹார்ட் கேம்ப்பு. அதில் ஆயிரம் பேருக்கு ஸ்க்ரீன் பண்ணி அந்த ஆயிரம் பேரையும் ட்ரிபிள் எம்லேருந்து வர சொல்லி டாக்டர் லக்ஷ்மண் தாஸ், டாக்டர் ராஜன் ரெண்டு பேரும் வந்து ஒரு எக்கோ த்ரெட்மில் அதிலே பண்ணாங்க. அதில் நாற்பத்தெட்டு பேருக்கு ஆப்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணோம். அது எப்படி பண்ணணும்னா ஒரு எம்பி எம்எல்ஏ ஃபண்டில் ஒரு கையெழுத்து வாங்கி கொடுத்தா போதும். நான் ஒரு அறந்தாங்கிலேருந்து வந்த ஒரு மாணவனை வந்து ஃபஸ்ட்டு டே வந்து அவனை இங்கே ட்ரிபிள் எம்முக்கு அனுப்பிச்சிருந்தேன். அவங்க ஆப்ரேஷன் பண்ணி அந்த பையன் வந்து ஒரு பன்னெண்டு வயசு பையன், அடுத்த நாள் காலை எனக்கு அதுக்கு வரைக்கும் கொஞ்சம் அவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. அந்த பையன் இங்கே வந்துட்டு அடுத்த நாள் காலைல உயிரோடு இருக்கன்னா உங்களால் தான் எனக்கு சொன்னான். அந்த எனர்ஜி தான் வந்து எனக்கு நாற்பத்தெட்டு பேருக்கு நம்மளால் ஒரு எம்பி எம்எல்ஏட கையெழுத்து தான் வாங்கணும், அதனால் இருக்காங்கன்னு சொல்லி நாற்பத்தெட்டு பேருக்கு பண்ணேன். அதே போல் இப்போ அண்ணன் பேசும்போது இங்கே கல்வி உதவித்தொகை நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இங்கே அந்த கொடுத்தவங்களே பாராட்டணும். ஏன்னா கொடுக்க கொடுக்க கிணறு ஊறும், தண்ணி இறக்க இறக்க ஊறும். அதுபோல் ஒவ்வொருத்தரும் இந்த ஒவ்வொரு தடவும் கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டு பேருக்கு கொடுங்க, இன்னும் அடுத்த வருஷம் மூணு பேருக்கு கொடுக்குற மாதிரி கடவுள் செய்வார். வாங்கின மாணவர்கள் பின்னாடி திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணத்தில் வரணும். ஏன்னா நீ இன்னைக்கு வாங்குற நிலைமையில் இருக்க, நாளைக்கு திருப்பி கொடுக்குற லெவலுக்கு வளரணும். அப்போ திருப்பி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வளரணும் என்று தருணத்தில் கூறுகிறேன். புதுக்கோட்டையில் என்ன பண்ணோம், கல்வி உதவித்தொகை டாக்டர் ராமசாமி தலைமையில் இது பண்ணி ஒரு ஒருத்தர்கிட்ட பத்தாயிரம் ரூபா வாங்கினோம், நூறு பேர்கிட்ட வாங்கினோம். அந்த பணத்தை ஒரு பையன் நாலு வருஷம் படிக்கிறான், பொண்ணு நாலு வருஷம் படிக்கிறான், நாலு வருஷம் கட்டணும். அஞ்சாவது வருஷம் அவன் வேலைக்கு போனோடனே கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கட்டணும். கடைசியில் அந்த பையன் வட்டி கிடையாது. ஆனால் அந்த பையங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சொல்லும் போதே சொல்லி தான் கொடுக்குறாங்க, நீ கொடுக்கலன்னா கட்ட பணம் கட்டலைன்னா ஒரு பையனோட படிப்பை நீ கெடுக்கிறேன்னு நினச்சிக்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அத்தனை பேரும் ஒழுங்காக திருப்பி கொடுக்குறாங்க. அந்த பையன் முடிச்சு போகும்போது அவன் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போகிறான், வட்டி இல்லை. ஆனால் அவன் நம்ம மனசுக்காக பண்ணுறான். அந்த எண்ணங்கள் வளர வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதோடு ஒன்று, எங்கள் கல்லூரியில் மிகவும் எதவானவர்கள் யாரும் இருந்தால், எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களிடம் அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அவர்களை ஃப்ரீயாக படிக்க வைக்கிறோம், எல்லா வித உதவிகளையும் செய்கிறோம். எங்களிடம் பாலிடெக்னிக் கல்லூரி இருக்கிறது, இன்ஜினியரிங் கல்லூரி இருக்கிறது, அனைவருக்கும் வேலையும் வாங்கி தருவோம் என்பதை தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். நான் பணம் இல்லைன்றதுனால ஒருத்தர் படிக்காமல் இருக்கக்கூடாது. காசி என்ன சொன்ன மாதிரி படிப்பு தான் முக்கியம். படித்தா அந்த குடும்பத்தை எப்படி வேணாலும் முன்னேற்றலாம். அதற்கு நாங்கள் எங்களாலான அத்துணை உதவிகளையும் செய்வோம் என்று தருணத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் ராம வைரவன் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்ய சங்கத்தின் செயலாளர் திரு வி கே வி சுப்பிரமணியம் அண்ணன் அவர்களை மரியாதை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு செய்யப்படுகிறது, நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. சங்கத்தின் கௌரவ தலைவர் திரு லேனா காசிநாதன் அண்ணன் அவர்களுக்கு சங்கத்தின் துணைத் தலைவர் திரு பழனியப்பன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். உலகம்பட்டியில் பிறந்த நாயகர் நாராயணன் என்ற நல் நாமம் பெற்றவர், காசி விஸ்வநாதர் அருள் பெற்ற காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேலாண்மை கழகத்தின் இந்நாள் தலைவராம் எங்கள் அன் அன்பு அண்ணன் லேனா நாராயணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.